வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டு ஒரு சூப்பரான ஒரு தீர்ப்பை வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன தீர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, இறுதி ஊர்வலத்தின் போது, ஒருவரின் இறுதி ஊர்வலத்தின் போது சாலைகளில் மலர்கள் வீசுவதற்கு தடை அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. இது வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக தான் பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னை உட்பட பல்வேறு நகரங்களில் பார்த்தீங்கன்னா, நெரிசல் மிகுந்த நகரங்களில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இறுதி ஊர்வலங்கள் வந்து சாலை ஓரங்கள் நடக்கும். அது தப்பு கிடையாது. ஆனால் அமைதியான ஊர்வலமாக இருந்தால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்கள் என்ன நடக்கும்னா, நடு ரோட்டில் போகும்போது பூக்களை வந்து மாறி மாறி வீசுவாங்க. பின்னால் வர வாகன ஓட்டிகளுக்கும் சரி, மற்றவங்களுக்கு நடந்து போகிறவங்களுக்கும் சரி, அந்த பூக்கள் வந்து மேலே வரும்போது சில அசௌகரியங்கள் ஏற்படும், மனதளவில் ஏற்படும். அதை வந்து தவிர்க்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் வந்து கோரிக்கை வச்சுட்டே இருந்தாங்க. ஏன்னா திரும்பி வெடி போடுவாங்க. அந்த வெடி வெடித்து அந்த வெடியுடைய சிதறல் வந்து வாகன ஓட்டிகள் மேலே, அந்த குழந்தைகள் மேலே பட்டு சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. சில இடங்களில் தீ விபத்தும் நடந்திருக்கு. அந்த மாதிரி பூக்களும் மாறி மாறி வீசுவதனால வந்து பார்த்திங்கன்னா வந்து அசௌகரியங்களும் மனதளவில் பாதிப்பும் ஏற்பட்டு வருவதாக வந்து புகார்கள் வந்துச்சு. இது தொடர்பான ஒரு வழக்கு வந்து ஹைகோர்ட்டில் வந்து போயிருக்கு. ஹைகோர்ட் நீதிபதிகள்லாம் இது வந்து விசாரிச்சுன்னு சொன்னாங்கன்னா, ஆமாம் உண்மைதான், இது நாங்களும் பார்த்துருக்கோம், நிறைய இடங்களில் வந்து ஒரு இதாக இருக்குது. ஆனால் இறுதி ஊர்வலம் போகும்போது, அந்த மனிதரின் கடைசி கட்ட இறுதி ஊர்வலத்துக்கு போகும்போது அவர் ஆத்மா வந்து சாந்தி அடைகிற வகையில், யாரும் அவர் மனசு புண்படாத வகையில் பேசணும். அதாவது ஒரு இறந்த உறுப்பினராக இருந்தால் கூட பின்னால் ஒரு வாகன ஓட்டிகள் வந்து இதை எப்படி கொண்டு போகிறாங்களே, அவர் இறந்துமே நமக்கு வந்து தொல்லை கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி யாரும் சொல்லக்கூடாது. ஓரமாக போனால் கூட ஜெபிச்சுட்டு அவங்களுக்கு வந்து ஒரு நற்கதி கிடைக்கணும், இறைவன் திருவடி நிழலில் வந்து அவருடைய ஆன்மா இளைப்பாறணும் அப்படின்னு வேண்டுற அளவுக்கு தான் வந்து ரோட்டில் போகிறவங்க இருக்கணும். தவிர இவங்க பூக்களை வீசுவதாலோ வெடி போடுவதாலோ வந்து அவங்களுடைய ஒரு மனதளவில் பாதிப்பு ஏற்படக்கூடிய அந்த உணர்வை வந்து அந்த இறப்பை சந்தித்தவர்களுக்கு கொடுத்துடக்கூடாது. ஏன்னா வந்து அதுவும் போகக்கூடாதுங்கிறது தான் அந்த தீர்ப்புடைய சாதகமாக பார்க்கப்படுது. அதனால் இனிமேல் வந்து பூக்களை இறுதி ஊர்வலத்தின் போது சாலை ஓரங்களில் பூக்களை வீசினால் அதுக்கு தடை விதிக்கப்படுகிறது. அவ்வாறு வீசுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஹைகோர்ட் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம அரசியல் பேசுவோம். ஏன்னா இதுவும் ஒரு வகை அரசியல் தான். ஏன்னா பொதுமக்கள் சார்ந்த எல்லா விஷயங்களுமே ஒரு அரசியலாக தான் மாறும். அதனால் வந்து இதுவும் ஒரு வகை அரசியல் தாங்க வரையில் நம்ம இது மாதிரி அரசியல், இது போன்ற அரசியல் நம்ம பேசலாம். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன். நன்றி.